சாமி சரணம், ஐயப்ப சரணம். இந்த மண்டல கால மகர விளக்கு திருவிழாவில் வந்திருக்கும் அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் கேரள போலீசின் நல்வரவு. எருமேலி வழி அம்பலம் ஐயப்பன் சன்னிதானத்திற்கான பயணம் நல்லபடியாகவும் பாதுகாப்பாகவும் தரிசனம் நிறைவடைய கேரள போலீசின் அறிவுரைகளும் விதிமுறைகளையும் பொதுமக்கள் மிகவும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். கரிங்கல்லுமூழி கனமலை வழியாக போகும் சபரிமலை பயணம் இங்கிருந்து ஆரம்பமாகிறது. இங்கு செங்குத்தான பாதை மற்றும் மிகவும் வலை குறுகிய அபாயகரமான மலை சாலை இருப்பதினால் அனைத்து வாகனங்களும் முதல் கியரில் மட்டும் பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எக்காரணம் கொண்டும் முந்தி செல்ல அனுமதி இல்லை. முண்டக்கயம் பகுதியிலிருந்து வாகனங்கள் சபரிமலை பாதையில் திரண்டு வருவதால் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். முக்கூட்டுத்தர சந்திப்பு முதல் முட்டப்பள்ளி வரை வியாபார நிலையங்கள் மற்றும் மக்கள் நெரிசல் மிகுந்த இடமாகும். மாக்கில் சந்திப்பு இனி 1.5 கிலோமீட்டர் இறக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்தில் பல அபாயகரமான நிகழ்வுகளில் 37 உயிர்கள் பறிபோய் உள்ளன. இங்கு அனைத்து விதமான பாதுகாப்பு விதிமுறைகள் பலகைகள் உள்ளன. சாலை விதிகளையும் மீறி அதிவேகமாக வாகனம் ஓட்டுவது இதற்கு முதல் காரணம். அட்டி வளைவு இந்த இடத்தில்தான் அதிக மரணங்கள் நிகழ்ந்து உள்ளது. ஆகையால் ஓட்டுநர்கள் வாகனத்தை மிகவும் கவனமாகவும் மெதுவாகவும் கடந்து செல்லவும்.
இந்த மண்டல மகரவிளக்கு காலத்தில் பாதுகாப்பாக சபரிமலை யாத்திரையை முடிக்க கேரள போலீஸ் உங்களுடன் துணை நிற்கிறது.